உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Udhayam ibrahim. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். எப்படின்னா மசால் வடை. மசால் வடை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ற மசால் வடை மாதிரி கிடையாது. இது வந்து பீட்ரூட்டில் செஞ்ச மசால் வடை. இப்போ அதை புரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதாவது பீட்ரூட் மிக்ஸ் பண்ணி ஒரு அழகான முறையில் இந்த ஸ்நாக்ஸ் நாங்கள் தயார் பண்ணுறோம். இதை உங்களுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிற முழு வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக இதில் நான் காமிச்சிருவேன். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அப்படியே எச்சில் ஊறுற மாதிரி இருக்குது இந்த கலரே. செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான், பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இது பண்ணலாம். இது பட்டாணி பருப்பு 100 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. சிறிதளவு இஞ்சி, பூடு, காஞ்ச மிளகாய், சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் தேவையான அளவு வச்சு, அதாவது 100 கிராம் பட்டாணி பருப்புக்கு வந்து தேவையான அளவு சிறிதளவு போதும் பீட்ரூட்டு. ஒரு பீட்ரூட் எடுத்து அதை வந்து சீவி நைஸாக வந்து சீச்சிக்கணும். அதில் இந்த ஸ்லைஸ் பண்ணுறோம்ல, அந்த இதில் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நீங்கள் பொடிசாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் வேணாம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். மல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கையில் வந்து நம்ம பிசைகிற அளவுக்கு அதை கொஞ்சம் நைஸாக அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் நைஸான முறையில் அதை கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அந்த பட்டாணி பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, பட்டாணி பருப்பு வந்து ஒரு மணி நேரமாக அதை ஊற வைக்கணும். இப்போ அதை எடுத்து நீங்கள் வந்து அதை மிக்சியில் ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி, இந்த பதம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி அந்த மாவை நீங்கள் தனியாக அந்த பட்டாணி பருப்பு மாவை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பீட்ரூட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கல்ல, அந்த பீட்ரூட் எடுத்து அது கூட வந்துட்டு நம்ம அந்த காஞ்ச மிளகாய், அந்த இஞ்சி பூடு அதை வச்சுருந்தோம்ல, அதை ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த மிக்சியில் வச்சு அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி சுற்றி எடுத்துக்கங்க. அதில் சரியா அந்த பேஸ்ட் அரைஞ்சதுக்கப்புறம் அந்த ஏற்கனவே பட்டாணி பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் இந்த பேஸ்ட்டையும் அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது ரெண்டையும் லைட்டாக அதை பிசைஞ்ச மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதை வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம் அந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கல்ல, அதுவும் சின்ன வெங்காயத்தை வந்து கையில் வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அதை பிசையணும். அதை கொஞ்சம் நைஸாக வர்ற மாதிரி கையில் தான் பிசையணும். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா கவனிச்சிங்க, மிக்சியில் போடக்கூடாது, கையில் தான் பிசையணும். அப்போ தான் அந்த கிறிஸ்பி வரும், அது அந்த டேஸ்ட் வரும். அப்புறம் அந்த மல்லி தழை, அப்புறம் வந்துட்டு இந்த கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருந்தோம், அதையும் சேர்த்து கையில் வச்சு பிசைஞ்சு எடுத்து அந்த ரெண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிடுங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா பார்த்துங்க, இந்த 3 ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே வச்சு கையில் வச்சு ஒரு பிசைஞ்சு அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி இது பண்ணிங்க. உப்பு வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு, அதிகமாக போட்டுறாதீங்க. உப்பு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். உப்பு வந்து அதிகமாகிடுச்சுன்னா டேஸ்ட் ஒரு மாதிரி ஆயிரும். உப்பு வந்து லிமிட்டடாக போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே கையில் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா வடை நம்ம போட்டு எடுக்கிறதுக்கான அந்த ரெசிபி வந்து ரெடி ஆயிரும். நம்ம அடுத்து வந்து நம்ம பொரித்து எடுக்கிற வேலை மட்டும்தான் நமக்கு. இதை எல்லாத்தையுமே சேர்த்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு இந்த பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எடுத்துக்கங்க.
சொதப்பிடுச்சோ?
ஆஹா, பீட்ரூட் மசாலா வடை பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக சுவையாக இருக்குது. உண்மையிலே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப அதாவது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. சுவையை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பொறுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், நன்றி.